உரையாற்ற இருக்கின்றார்.
முதல் மாதம் உருவாக்கி, இரண்டாம் மாதம் உடல் சோர்ந்து, மூன்றாம் மாதம் உடல் வருத்தி, நான்காம் மாதம் மூச்சிறைத்து, ஐந்தாம் மாதம் நீர் சுமந்து, ஆறாம் மாதம் சுமை கூடி, ஏழாம் மாதம் வலி அனுபவித்து, எட்டாம் மாதம் நடையாய் நடந்து, ஒன்பதாம் மாதம் இந்த உலகத்திலே உள்ள அனைத்து வலிகளையும் ஒரு சேர அனுபவித்து, 10வது மாதம் ஒரு உன்னதமான உயிரை பெற்று தருபவள் தாய். அப்படிப்பட்ட தாய் 10 மாதம் சுமங்குறாங்கன்னா, தந்தை வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுமக்கிறாங்க. அப்படிப்பட்ட எனது பெற்றோரை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். இந்த அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழாவின் நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் மேடையில் அமைந்திருக்கும் அனைவரையும் கௌரவத்தில் விழாவிற்கு வருகை புரிந்த நமது சான்றோர்களையும் உயிரை காக்கும் மருத்துவ பெருமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் எண்மை போன்ற பள்ளிகளிலிருந்து வருகை புரிந்திருக்கும் தலைமை ஆசிரியர் உட்பட அனைவரையும், கல்லூரிகள் கல்வியாளர் திரு டாக்டர் DO Singaravelu மற்றும் டாக்டர் கே விசாகவேல் அனைவருக்கும், மேலும் வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் நமது சமூக ஆன்றோர்களை சான்றோர்கள் அனைவரையும் வணக்கம் கூறி என் உரையை தொடங்குகின்றேன். தமிழில் ஆ அப்படின்னா அம்மா, ஆ அப்படின்னா ஆடு, இப்படி தமிழ் நாம் இப்படி தான் கற்றுட்ருக்கோம். இங்கிலீஷில் ஏ ஃபார் ஆப்பிள். இப்போ நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், உணவிலிருந்து தொடங்குவது வேற்றுமொழி, உணர்விலிருந்து தொடங்குவது நமது தமிழ் மொழி. அம்மா என்று உணர்விலிருந்து தொடங்குவது நமது தமிழ் மொழி. உலகத்திலே ஒரு 6809 மொழிகள் பேசப்படுகிறது. அதில் ஒரு 6 மொழியை தான் பொது மொழியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த 6 மொழியில் நமது தமிழ் மொழியும் ஒரு சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு உள்ள நான் போனதில்லை, போகிறப்ப நல்வரவுன்னு எழுதியிருக்குமா கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஜப்பானிய பல்கலைக்கழகத்துலேயும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கணியன் பூங்குன்றனார் எழுதின அந்த வாசகத்தை ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்து வச்சுருக்காங்களாம் ஜப்பானிய பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் நான் கூற கேட்டிருக்கேன். இப்போது எங்களுடைய பள்ளியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும். அந்த காலத்தில் ஒரு பஜனை மடமாக தான் இருந்திருக்குது முதல் முதல்ல. அப்போ வந்து அதுக்கப்புறம் ஒரு செய்தித்தாள் நாளிதழெல்லாம் போட்டு ஒரு படிப்பகமாக உருவாயிருந்திருக்குது. 25/1/1954 தான் 1 to 5 வகுப்புகள் தற்காலிக டெம்பரரி ரெக்கக்னிஷன் பெற்று எங்கள் பள்ளி இயங்க ஆரம்பிச்சிருந்துருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி கட்டுறதுக்கு வந்து ரூபாய் 14,000 ரூபாய் எஸ்டிமேஷன். அப்போது அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் ராசிபுரத்தால் வந்து 7,000மும் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் 7,000மும் கொடுத்து இந்த பள்ளியை சிறப்பாக கட்டினாங்க. எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி இதை திறந்து வைத்தவர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, நமது பெருந்தகை பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தான் இந்த பள்ளியை திறந்து வச்சுருக்காங்க. இதில் இதை சொல்கிறதுக்கு ரொம்ப நான் பெருமைப்படுறேன். அந்த கல்வெட்டும் நம்ம பள்ளியில் இன்னும் இருக்குது. ரொம்ப ஒரு அழியா செல்வம் அது. இன்னும் சொல்லப்போனால் 1973 ஒரு பள்ளி சீரமைப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. அப்பொழுது நமது அகரம் எல்லாம் எத்தனையோ ஊராட்சி பள்ளிகள் இருக்குது, மாநகராட்சி பள்ளி இருக்குது, உதவி பெறும் பள்ளிகள் இருக்குது. அதில் நமது அகரம் வெள்ளாஞ்செட்டியார் பள்ளி ராசிபுரத்தை வந்து ஒரு சிறந்த பள்ளி அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசாங்கத்தால் ஒரு கேடயம் வழங்கியிருக்காங்க. அந்த கேடயமும் இன்னும் நம்மக்கிட்ட இருக்குது. அது ரொம்ப பெருமை. அப்புறம் 1979 வெள்ளி விழா கொண்டாடிருக்காங்க. பள்ளியினுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடிருக்காங்க. மேலும் இப்போ 2014 இப்போ நான் என்னுடைய பீரியடில் வைர விழா நாங்கள் கொண்டாடிட்டோம். 60 ஆண்டுகள் நிறைவேற்றுன்னு வைர விழா கொண்டாடிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1954 நாளது வரை 71 ஆண்டுகள் கல்வி சேவை நமது ராசிபுரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் தலைமை ஆசிரியராக பணியாற்றுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மேலும் பல்வேறு அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் பல்வேறு ஊர்களை நல்லபடியாக சிறப்பாக நம்ம சமுதாய மக்களுக்கு செய்துக்கிட்டு இருக்காங்க. அதில் எதுவும் இல்லை. ஆனால் கல்வி சேவைன்னு ஒன்று சிறப்பாக செய்கிறது நமது ராசிபுரம் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் என்பதில் கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் ஒரு கண்ணதாசன் ஒரு கவிதை, பிறப்பால் வருவது யாதெனில் என்று நான் கேட்டேன், இறைவனிடம் கேட்டேன், இறைவன் பிறந்து பார் என்று பணித்தார். வாழ்க்கை என்றால் யாதென கேட்டேன், வாழ்ந்து பார் என்று இறைவன் பணித்தான். இல்லறம் என்றால் யாதென கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் பணித்தான். வறுமை என்றால் யாதென கேட்டேன், வருந்திப்பார் என்று இறைவன் பணித்தான். இன்பம் என்று யாதென கேட்டேன், மகிழ்ந்து பார் என்று இறைவன் பணித்தான். இப்படி எல்லாமே நீ செய்து பார் செய்து பார் என்று இறைவன் கூறுகிறான். நான் வந்து இறைவனுக்கு அருகில் சென்று இப்படி எல்லாமே நானே அனுபவித்து வாழ்வது என்றால் நீ எதுக்கு இறைவா அப்படின்னு நான் கேட்டேன். அந்த அனுபவமே நான் தானடா அப்படின்னு இறைவன் சொன்னாராம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அனுபவங்கிற ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள் தமிழில், அவ்வளோ ஒரு மிகச்சிறப்பு வாய்ந்த வீரியமுள்ள வார்த்தை. அனுபவம் தான் இன்று மிக மிக முக்கியம் அனைவருக்கும். அப்பட்ட அனுபவம் மிக்க ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வைத்து, நல்ல நல்ல இதயங்களையும் வைத்து, கிட்டத்தட்ட 1975 முதல் நாளது வரை மிக சிறப்பாக அகரம் இலக்கிய மன்றம் பொன்விழா கண்டுள்ளது என்றால் மிகவும் சிறப்பு. இந்த இலக்கிய மன்றம் மென்மேலும் வைர விழா, பவள விழா, நூற்றாண்டு விழா எல்லாம் காண வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுகிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக 3 நாள் கொண்டாட்டத்தில் வகுத்துள்ளார்கள், திட்டமிட்டிருக்கார்கள். இன்று இறுதி நாள். மிக வார்த்தையே இல்லை. இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டு வழிவகுத்து சிறப்பித்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பிலும் எங்களது பள்ளி சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பு. தலைமை ஆசிரியராகவும் வைர விழா கண்டவருமான.